Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இன்றைக்கு அநேகருடைய வீட்டில் பலவிதமான பிரச்சனைகள் இருக்கிறது உண்டு. ஒரு சிலர் என்ன நினைப்பார்கள், தனிமையில் இருக்கும் பொழுது அமைதியாக உட்காந்து பல விதத்தை யோசித்திருப்பாங்க. என்னுடைய பூர்வத்தில் என்னுடைய தாத்தா இப்படி இருந்தாங்க, என்னுடைய பாட்டி இப்படி இருந்தாங்க, ஆனால் என் அப்பா அம்மா அப்பாவும் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தாங்க, அவங்களுடைய வாழ்க்கையும் தான் அப்படி இருந்தது. சிறு வயது முதற்கொண்டு நானும் மிகவும் கஷ்டப்பட்டு தான் படித்தேன், மிகவும் கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தேன். நான் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு தூரம் வருவதற்கு நான் மிகவும் கஷ்டப்பட்டேன். இன்னமும் நான் கஷ்டப்பட்டு கொண்டே தான் இருக்கிறேன். எவ்வளவு பிரச்சனைகளோடு தான் நான் போராடுவது, எவ்வளவு பிரச்சனைகளை தான் நான் ஒவ்வொரு நாளும் ஃபேஸ் பண்ணுவது, எத்தனை பிரச்சனைகளுக்கு தான் நான் பதில் சொல்வது, எதை சமாளிப்பது என்று தெரியாமல் பல கேள்விகளோடு குழப்பங்களோடு தனியாக உட்காந்து யோசிக்கிறது உண்டு. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? இது ஏசாயா 43ஆம் அதிகாரம் 18-19 வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நீங்கள் ஏன் பழசெல்லாம் நினைக்கிறீங்க? என் தாத்தா அப்படி இருந்தாங்க, என் பாட்டி இப்படி இருந்தாங்க, ஆனால் நான் இன்னமும் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறேன்னே சொல்லிட்டு நீங்கள் ஏன் பழசெல்லாம் நினைக்கிறீங்க? தேவனால கூடாதது என்ன இருக்கு? அவங்க முன்னோர்கள் வாழ்ந்தபோது தேவனை அறியாமல் இருந்திருப்பார்கள், பாரம்பரிய கட்டுகளில் அகப்பட்டு சிக்கி தவித்திருப்பார்கள். அவர்களுக்கு உண்மை தேவன் யார் என்று தெரிந்திருக்காது, அவங்க நடந்து போகிற வழி எது என்று தெரிந்திருக்காது. ஆனா வேதத்தை நாம் என்றைக்கு தெரிந்து கொண்டோமோ, என்றைக்கு கிறிஸ்துவை தெரிந்து கொண்டோமோ, அன்றைக்கு அவர் நமக்கு கற்றுக் கொடுத்தது என்ன? நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூட ஜெபத்துல விண்ணப்பத்தினால எனக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? முந்தினவைகளையும் பூர்வமானவைகளையும் அப்படி இருந்தாங்க இப்படி இருந்தாங்க, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, எனக்கு ஒத்தாசை செய்யவோ உதவி செய்யவோ ஆறுதல் சொல்லவோ எனக்கு ஒவ்வொரு நாளும் என்னை விசாரிக்கவோ ஒருவரும் இல்லையே என்று நீ எதற்காக வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்யும்படியாக தான் நான் கடந்து வந்திருக்கிறேன். நீ எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம், எதற்காகவும் வருத்தப்பட வேண்டாம். என்றைக்கு என்னை தேடி நீ வந்து விட்டாயோ அன்றைக்கு உன்னோட வாழ்க்கையில ஒரு புதிய காரியம் நிச்சயமா தோன்றும். எத்தனை பேர் இன்றைக்கு இதை போல உட்கார்ந்து கொண்டு இருக்கிறீங்க? தேவனை நோக்கி வருவதை பாருங்களேன். அதே வசனத்துல 19வது வசனத்திலேயே நீங்க நன்றாக கவனித்து பார்ப்பீர்களானால், நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஏதோ புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொன்னவர் தான் வனாந்திரத்துல வழியையும் அவாந்திர வெளியில ஆறுகளையும் உண்டாக்குவேன். அவரால் முடியாதது என்ன இருக்கு? உனக்கு என்ன தேவை? அது தேவ சமூகத்துல உட்காந்து, அப்பா நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், என்னுடைய முன்னோர்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கிறேன், இன்னமும் நான் போராடி கொண்டு தான் இருக்கிறேன், எதிர்நீச்சல் போட்டு கடந்து வந்து கொண்டு தான் இருக்கிறேன், என்னால் இதுக்கு மேலே முடியலப்பா, இதுக்கு மேலே என்னால் கடந்து போக முடியலப்பா, எனக்கு பலன் இல்லைப்பா, எனக்கு தேவையான வசதி இல்லை, நான் நினைக்கிற காரியங்களை முடிக்க என்னிடத்துல பணமோ வசதியோ சொத்துக்களோ இல்லை, என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நிற்கிறேன் என்று நிற்கிற உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறாரு, புதிய காரியத்தை செய்கிறேன், நான் உங்களுக்கு ஆறுகளையும் உண்டாக்குவேன். எப்படிப்பட்ட வனாந்திரமான உங்க வாழ்க்கையா இருந்தாலும் சரி, அந்த வனாந்திரமான வாழ்க்கையில அவர் என்ன பண்ணுவாராம்? ஆறுகளை உண்டாக்குகிற தேவன், ஒரு நீரூற்றை உண்டாக்குகிற தேவன். வறட்சியா இருக்குதா? கனி கொடுக்க முடியாதபடிக்கு, முளைத்து எழும்ப முடியாதபடிக்கு வறண்டு போய் காய்ந்து போய் காணப்படுகிறதா? வனாந்திர வாழ்க்கையில நீங்க ஓடிக்கொண்டு இருக்கிறீர்களா? ஒரு செழிப்பும் இல்லையா? உங்களை செழிக்க தான் கர்த்தர் வந்திருக்கிறார். உங்களை செழித்து வைக்க வேண்டியதுதான் தேவனுடைய காரியமா இருக்கிறது. அடுத்தது நீங்க அதே வசனத்துல இன்னொன்னு பாருங்க, அவாந்திர வெளியிலே ஆறுகளை வழியையும் உண்டாக்குகிறவர் அவர்தான், ஆறுகளையும் உண்டாக்குகிறவர் அவர்தான். வனாந்திரத்திலே வழி உங்களுக்கு கிடைக்க போகிறது. எப்படிப்பட்ட வழி? வழி இதுவே, இதுல நடவுங்கள் என்று சொல்லப்படுகிற வழி. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். இயேசுவின் வழியாய் அவர் காட்டுகிற பாதையிலே, அவர் நடத்துகிற வழியிலே நீங்க நடக்கும் பொழுது நீங்க போய் சேர வேண்டிய கரையில கர்த்தர் உங்களை கொண்டு போய் சேர்ப்பார். நீங்க எதை சாதிக்க வேண்டும், எதை விரும்பி இந்த வழியில ஓடிக்கொண்டு இருக்கிறீங்களோ, போராடி கொண்டு இருக்கலாம், அந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவை கொண்டு வரும்படியாக தான் உனக்கு ஒரு வழியையும் ஆயத்தப்படுத்துவார். ஆறுகளை உண்டாக்கி வறண்டு போன வாழ்க்கையை செழிப்பாகவும் பண்ணுவார். அப்படித்தானே வேதம் சொல்லுகிறது. வனாந்திரத்துல நான் வழியையும் உண்டாக்குவேன், அவாந்திர வெளியில ஆறுகளையும் உண்டாக்குவேன். நீ எதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய்? பூர்வமானவைகளை நீ நினைக்கவே வேண்டாம், முந்தினவைகளை நீ சிந்திக்கவே வேண்டாம். நான் உனக்காக புதிய காரியத்தை செய்கிறேன், நீ என்னை நம்பி வா என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனவே தேவ பிள்ளைகளே, கர்த்தரை நம்பி வாருங்கள், கர்த்தர் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்வார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். ஒரே ஒரு நிமிஷம் ஆண்டவரே, இதை ஜெபத்துல யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரையும் கண்ணோக்கி பாரும். குழப்பத்தோடு, கேள்விகளோடு, உதவியற்று நிற்கிற, திக்கற்று நிற்கிற பிள்ளைகளுக்கு உதவிக்கரத்தை நீட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.